நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Hello friends, welcome to Tamil twenty four star one YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் குற்றாலத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ நவீன் கார்ஸோட அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரெண்டு லோ பட்ஜெட் வண்டி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் தெரியணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Santro, Hyundai Santro இரண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கரண்டாக இருக்குது. முக்கியமாக லோக்கல் நம்பர் தென்காசி நம்பரில் இருக்குது. ஏசியை பொறுத்தளவுக்கு ஒர்க்கிங் தான். இன்டீரியர் எக்ஸ் எல்லாமே நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ இதே போல் நல்லா நீட்னஸ் கண்டிஷனில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரஸ்ட் இல்லாத வண்டி, முக்கியமாக வண்டி சின்ன அளவு கூட வண்டியில் வந்து ரஸ்ட் இருக்கான்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்கும். ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா கோட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் அப்படிங்கிறதும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் நெகோஷியபிள் இருக்குது. ஸோ நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி பேசி இன்னும் ஒரு சூப்பரான பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு பேசி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்குற ஆம்னி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரைக்கும் வந்து கரண்டில் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு MPFI engine அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குங்கிறது எல்லாத்தையுமே அப்படியே வீடியோலே பாருங்கள். வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மட்டும் வந்து ரேட்டை கம்மி பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கோங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பரில் தான் வந்து இருக்குது. டிஎன் அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது. ஆம்னி பம்பர் கேரியர் எல்லாமே வந்து இந்த வண்டியில் வந்து அவைலபிளாக வந்துடுது. ஸோ இது எல்லாமே இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வண்டிக்கு நம்ம ஸ்ரீ நவீன் கார்ஸில் கோட் பண்ணியிருக்கிறோடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா மட்டும் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த சாண்ட்ரோவாக இருக்கட்டும் ஆம்னியாக இருக்கட்டும் உங்களுக்கு ரெண்டு பட்ஜெட் ரேஞ்சில் வண்டியை வந்து சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ரெண்டு வண்டியில் எந்த வண்டி வேணும்னாலும் நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. சாண்ட்ரோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா, ஆம்னியனோட ப்ரைஸ் MPFI engine சொல்லியிருக்காங்க ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்லேருந்து A to Z details check பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. ஆம்னி வண்டியில் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ப்ளூடூத் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்திருக்கு. அது வந்து ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மூணா ஓனர் கண்டிஷனில் ஆம்னி வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம சொன்ன இந்த ரெண்டு வண்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக ஸ்ரீ நவீன் கார்ஸ் வந்து குற்றாலத்தில் அமைஞ்சிருக்கு. டேரெக்டாக அங்கே விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் ரிவ்யூஸ்க்கு நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட் ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.